ZENMART வாடிக்கையாளர் அனைவருக்கும் காலை வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் குமரமலை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ZENMART VIA furniture and showroom நடத்தும் பார்த்தீங்கன்னா மாபெரும் இந்த குலுக்கல் விழாவில் இன்றைக்கி ஒரு நியூ பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். EESHI ஹோம் அப்லையன்ஸோட முதல் மாதம், சரிங்களா? முதல் மாத குழுக்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ ஹச்எப் பைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு ப்ரைஸை காத்துட்ருக்கு.
100 100 100 100.
HF 100 bike ஒரு நபருக்கு ப்ரைஸை காத்துட்ருக்கு. ஸோ இதோட ஷோரூம் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 59,000 ரூபா ஷோரூமில் கட்டிடுவாங்க, சரிங்களா? இதோட ஆர்டிஓ இன்சூரன்ஸ் உங்கள் சொந்த செலவில் தான் எடுத்துக்கணும், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபருக்கு ப்ரைஸாக காத்துட்ருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பைக்கை வச்சு மக்களுடைய வேண்டுதலுக்கு என்னென்னா நிறையா ஃபர்னிச்சர் ஐட்டம்லாம் இருக்குது, எங்களுக்கு வந்து வேறு ஏதாவது மாற்று ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னா நிறைய வாகனத்தை வச்சு உருவாக்கப்பட்ட இந்த குழுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பைக்காக தான் வச்சு பண்ணியிருக்கோம். இப்போ முதல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ HF 100 bike ஒரு நபருக்கும், இரண்டாம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 1.5 கிராம் காயின் 4 நபருக்கும், மூன்றாம் மாதம் பார்த்தீங்கன்னா TVS XL bike 100 bike பார்த்தீங்கன்னா 2 நபருக்கும், நான்காம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா TVS sport bike ஒரு நபருக்கும், ஐந்தாம் மாதம் TVS ரேடன் பைக் ஒரு நபருக்கும், ஆறாவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், ஏழாவது மாதம் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்ப்ளெண்டர் ஒரு நபருக்கும், எட்டாவது மாதம் TVS XL 100 ஒரு நபருக்கும், ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், ஒன்பதாவது மாதம் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்ப்ளஷர் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா 10வது மாதம் TVS XL 100 ஒரு நபருக்கும், ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், பிளாட்டினா பைக் ஒரு நபருக்கும், மொத்தம் 10வது மாதம் மட்டும் 3 நபருக்கு பிரைஸ் காத்துட்டு இருக்கு. அடுத்து 11ஆம் மாதம் பார்த்தீங்கன்னா ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், ஹோண்டா CD 110 bike ஒரு நபருக்கும், அடுத்து 12வது மாதம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சைன் 100 cc bike ஒரு நபருக்கும், TVS XL 100 bike ஒரு நபருக்கும், 13ஆம் மாதம் பசாட் பல்சர் ஒரு நபருக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா 14வது மாதமாக 50 inch easy LED smart Android TV 6 நபருக்கும், easy washing machine 6 நபருக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா 5 சீட்டர் மர சோபா 6 நபருக்கும், அடுத்து 15வது மாதம் பார்த்தீங்கன்னா 15 ஏயில் ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், 15 பியில் பார்த்தீங்கன்னா முதல் ஆப்ஷனில் 40 inch easy LED smart Android TV 79 நபருக்கும் plus வால் மவுண்ட். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஆப்ஷனில் 6 ஸ்டீல் பீரோ ஈஸி என்னது Pedestal fan.
Pedestal fan.
அடுத்து ஈஸி டேபிள் டாப் கிரைண்டர் 39 நபருக்கும். அடுத்து தேர்டில் பார்த்தீங்கன்னா ஈஸி பிரிட்ஜ் வந்து சிங்கிள் டோர் 29 நபருக்கும். 6.25க்கு 4 அடி மரக்கட்டில் மெத்த தலையணையோட 79 நபருக்கும். 15 சியில் பார்த்தீங்கன்னா ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும். 15 டியில் பார்த்தீங்கன்னா 32 inch easy smart Android TV plus home theatre 59 நபருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து 15 டியில் பார்த்தீங்கன்னா 3 டோர் பீரோ 99 பேருக்கும். 5 சீட்டர் சோபா 59 நபருக்கும். 6.25க்கு 6 அடி ஸ்டீல் பீரோ ப்ளஸ் வந்து ஸ்டீல் கட்டில் மெத்த 21 நபருக்கும். அடுத்து 15 இயில் பார்த்தீங்கன்னா 55 easy LED smart Android TV ஒரு நபருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக 15 எஃப்ல ராயல் என்ஃபீல்டு ஒரு நபருக்கும் ப்ரைஸாக காத்துட்ருக்கு. ஓகேங்களா? நிறைய நபர்கள் வந்து இந்த கடைசி பக்கத்தில் உள்ள நிபந்தனைகளை நீங்கள் வந்து நிறைய நபர்கள் படிக்க மாட்டீங்க. இது எல்லாருமே படித்து தெரிஞ்சுக்குங்க. மறுபடியும் மறுபடியும் இவ்வளோ குழுக்கள் ஸ்டார்ட் பண்ணி இருந்தாலும் இந்த கடைசி பக்கத்தில் படிக்காமல் ஒவ்வொரு டைமும் எங்களுக்கு பொருள் மாற்றி தருவீங்களா, கட்டண காசு தருவீங்களா அப்படிங்கிற நிறையா வாடிக்கையாளர் கேட்குறீங்க. அதனால அந்த நிபந்தனைகளை சரியாக படித்து தெரிஞ்சுக்குங்க. இந்த நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் 15 மாதம் 1000 ரூபா கட்ட வேணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது குழுக்கள் 20ஆம் தேதினால பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தது 11 முதல் 15ஆம் தேதிக்குள் பணம் கட்டணும். அடுத்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி ஆன்லைனில் ZENMART VIAங்கிற யூடியூப் சேனலில் லைவாக நடைபெறும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது எந்த இடத்துல நடக்குது அப்படின்னா ZENMART VIA பர்னிச்சர், குமரநகர், குமரமலை, புதுக்கோட்டையில் உள்ள நம்மளுடைய டிவிசி ஈசி டிவி ஷோரூமில் நடக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் தொடர்ச்சியாக பணம் கட்ட தேவையில்லை. உங்களுக்கு பிரைஸ் விழுந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பணம் கட்ட தேவையில்லை. தொடர்ச்சியாக 3 மாதங்கள் பணம் கட்ட தவறினால் குழுக்களிலிருந்து உங்கள் பேர் நீக்கப்படுவாங்க. அதாவது நம்பர் அப்படியே இருக்கும், உங்கள் பேர் மாற்றம் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பரிசு பெறும் நபர்கள் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நிறுவனத்திடம் ஒப்படைக்க வேண்டும். பரிசு பெறும் நபர்கள் அனைவரும் டெலிவரி கட்டணம் செலுத்தி வீட்டில் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து இடையில் பணம் கட்ட தவறினால் எக்காரணத்தை கொண்டு பணம் திருப்பி தர மாட்டாது. அடுத்து பரிசு விழும் பொருட்களை தவிர வேறு எந்த ஒரு பொருட்களோ அல்லது பணமாக மாற்றித்தர இயலாது. இருசக்கர வாகனங்கள் பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ இன்சூரன்ஸ் தங்களது பேரில் செலுத்தி வாகனத்தை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட பேசிக் ஷோரூம் காஸ்ட்டு தான் கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி நீங்கள் எடுக்கிறீங்க, இந்த வண்டி மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் ஷோரூம் வந்து ஒரு 10,000 20,000 கம்மியாக இருக்கும், ஹை மாடல் கூட இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஹை மாடல் ரேஞ்சு எங்களுக்கு தருவீங்களான்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. எந்த வண்டி மாடலோ அதோட பேசிக் ஷோரூம் காஸ்ட் மட்டும்தான் கம்பெனியிலிருந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அடுத்து வசூல் செய்ய வரும் நபர்கள் வரவில்லை என்னால் அட்டையில் உள்ள 9500700939ங்கிற இந்த தொலைபேசியை கட்டாயம் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு உங்கள் பணம் வரவாயிருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லை இது வசூலுக்கு வரவில்லை என்றால் இந்த நம்பருக்கு நீங்கள் தகவலை சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அட்டை தொலைந்தாலோ அல்லது அட்டை கிழிந்தாலோ புது அட்டை பெறுவதற்கு 100 ரூபா வசூலிக்கப்படும். இந்த பரிசு திட்டத்தில் உள்ள பொருட்களை மட்டும் பரிசாக வழங்கப்படும், வேறு எந்த பொருளும் மாற்றித்தர இயலாது. சரிங்களா?
அது வந்து நிர்வாகத்திடம் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த நிபந்தனைகள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை சரியானபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த குழுக்களில் சேர்ந்துக்கலாம். இதில் இன்னும் பார்த்துங்க அப்படின்னா ப்ரைஸ் கொடுக்கும்போது கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நீங்கள் நிறுவனத்தில் ஒப்படைக்கணும்.
ப்ரைஸ் கொடுக்கும்போது புக் எடுத்துட்டு
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சில நபர்கள் நான் புக்கை மறந்துட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நிறுவனத்தில் நீங்கள் ஒப்படைக்கணும். அதே மாதிரி இப்போ இருக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த குழுக்களில் உள்ள 500 நம்பருமே இந்த அட்டையில் இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வட்டையில் இருக்குது. இந்த 500 நம்பருமே இருக்குது. இதில் யாராவது ஒரு நபருக்கு மட்டும்தான் அந்த ப்ரைஸ் இருக்குது, சரிங்களா? இந்த 500 நபருமே நீங்கள் இன்னும் ஒரு சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபுல்லாகாமல் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற வாடிக்கையாளர்கள் அந்தந்த கிளையோ அல்லது வாடிக்கையாளர் அணுகி நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த முதல் மாதம் இந்த ஈஸி நம்முடைய ஹோம் அப்ளையன்ஸோட பார்த்தீங்கன்னா முதல் மாதம் பார்த்தீங்கன்னா ஹீரோ HF 100 bike ஒரு நபருக்கு பிரைஸாக காத்துட்டு இருக்கு. ஸோ ஆவலாக எல்லா மக்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறத இந்த பார்த்துடலாம். கீழே கொண்டு
வாங்க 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 வாங்க
கீழே கொண்டு
வாங்க வாங்க எடுங்க.
பாருங்க, 500 நம்பருமே இதுல தான் இருக்கு. பாத்துங்க, நல்லா பாத்துங்க. வாங்க சார், வாங்க.
வாங்க, யாராவது ஒரு ஆள் வாங்க. வாங்கங்க வாங்கங்க, என்ன எடுக்க மாட்டீங்களா?
போடா, சும்மா வாங்க,
சும்மா வாங்க, ஒரு சீட் எடுங்க.
ஒரு சீட் எடுங்க.
ஒரு சீட்டுக்கு என்னங்க?
உன் சீட்டே கேட்கல, உங்களுக்கு மறைக்காம இருங்க.
ஏங்க மூஞ்சிய காமிங்க.
அவரு சார் யூடியூப்ல வர ரொம்ப வெக்கப்படுறாரு. ஓகே, முதலாவது அந்த அதிர்ஷ்டசாலி யாரு அப்படின்னா K1654, K1654, K1654. யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்த்தலாம். முதல் மாதம் 1000 ரூபாய் கட்டின நபருக்கு பார்த்தீங்கன்னா 59,000 ரூபாய் மதிப்பில் இந்த பைக் வந்து கிடைக்குது.
அச்சோ,
யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1654 தினேஷ் சன்னாப் ராமகிருஷ்ணன், துலுக்கம்பட்டி, திருச்சி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். திருச்சியிலேருந்து பிரைஸ் கிடைச்சிருக்கு, வாழ்த்துக்கள். தினேஷ் சன்னாப் ராமகிருஷ்ணன், துலுக்கம்பட்டி, திருச்சி. 1000 ரூபா பணம் கட்டியிருக்காங்க. 59,000 ரூபா மதிப்புல அவங்களுக்கு பைக்கு பிரைஸாக விழுந்திருக்கு.
மருங்காபுரி
ஜென்மார்ட் சார்பாக இவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஓகேங்களா? மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் நம்முடைய ஜென்மார்ட் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா குழுக்கள் சீட்டில் ரொம்ப ஆர்வமாக சேர்ந்துட்டு இருக்காங்க.
மருங்காபுரி பக்கத்தில், மருங்காபுரி பக்கத்தில்
ஓகேங்களா? அந்த விருப்பம் உள்ள நபர்கள், யார் வாடிக்கையாளர் விருப்பம் உள்ள நபர்கள், இன்னும் கொஞ்சம் நம்பர் இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா என்கிட்ட வர வச்சு
நீங்கள் அந்த கிளையை அணுகி அல்லது வாடிக்கையாளர் உங்களோட டீலர் அணுகி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழுக்களில் சேர்ந்துக்கலாம். ஓகேங்களா?
ஒரு நம்பர் போட சொன்னேன்.
நன்றி, வணக்கம்.
எனக்கு தான் ஒரு வேளை வர வச்சிருக்க அப்படின்னு இருந்தேன்.
வரேன், அவருக்கு ஏற்றி விட்ருங்க.
ம், இருக்கு. ம் ம்.